போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் எத்தனை முறை பேட்டி கொடுத்தாலும் உங்க ஒரு செல்வந்தர் வீட்டுக்குள்ள மக்களுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியாதுங்கிறது தொடர்ச்சி ஒரு வாதமாவே முன்வைக்கிறாரு.
அவரு தினக்கூலிக்கு வேலை செய்யறாரு, தினக்கூலிக்கு வேலை செய்யறாருப்பா அவரு. ரோகிணி தேட்டர் யாருதுன்னு கேளு, செக்கர்ஸ் ஹோட்டல் யாருன்னு கேளு, இதெல்லாம் யாருதுன்னு கேளு. தினக்கூலிக்கு வேலை செய்வார். இன்னைக்கு பாருங்க, இந்துல முழு பக்கம் விளம்பரம் கொடுத்துருப்பாரு. சாப்பாடே கஷ்டப்படுறாரு. அட்ரஸ் கொடுத்தா மாசம் மாசம் அரிசி அனுப்பி வைக்கிறான். வேற என்ன கேளு.
வினோத் பி செல்வம் சொல்லும் போது மத்திய சென்னையில எங்களுடைய கட்டமைப்பு வலுப்படுத்த வேண்டிய தேவையை புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்துல திமுக வேட்பாளருக்கு அமைச்சர் Sekar Babu தான் பக்கபலமா இருக்காரு, அதனாலதான் அவருக்கு தெரியுதுங்கிற வார்த்தை தான் அவர் சொல்றாரு.
Dayanidhi Maran என்பவர் நேற்றைக்கு அரசியலுக்கு வந்து இன்றைக்கு வாக்கு கேட்க வரவில்லை. நேற்றைக்கு அவர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டு இன்று அரசியலுக்கு வரவில்லை. Dayanidhi Maran ஐ பொறுத்தளவில் அவருடைய தந்தை ஜோகா மாநாட்டை சந்தித்தவர். அவருடைய தந்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் இதயமாக இருந்தவர், கலைஞரின் மனசாட்சியாக இருந்தவர். அவருடைய மகன் தந்தை நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தலிலேயே களப்பணியாற்றியவர். அதற்கு பிறகு பார்த்தால் ஐந்தாவது முறையாக இந்த தேர்தல் களத்திலே நின்று கொண்டிருக்கின்றார். இதற்கு முன்பு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காலங்களில் எல்லாம் நாடாளுமன்றத்திலே எப்பொழுதெல்லாம் உரிமைக்கு குரல் கொடுக்க வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் உரிமைக்கு எதை பற்றியும் கவலைப்படாமல் நிமிர்ந்த நெஞ்சோடு நாடாளுமன்ற மைய மண்டபத்தை அலற வைத்தவர் எங்களுடைய வேட்பாளர் Dayanidhi Maran அவர்கள். அவர் கால்படாத இடமே மத்திய சென்னையில் இருக்க முடியாது. நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அல்ல அவர். தொடர்ந்து அரசியல் பாரம்பரிய குடும்பத்திலே வந்தாலும் அரசியல் பாரம்பரிய குடும்பம் என்பதற்காக அவருக்கு வழங்கப்பட்ட அங்கீகாரம் நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி என்பதல்ல. அவரும் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையிலே தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்டவர். எதிரணியிலே இருந்து குற்றம் சொல்பவருடைய வயது கூட அவருடைய தேர்தல் அனுபவத்திற்கு ஒப்பாகாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே காய்ச்ச மரத்தின் மீதுதான் கல்லடிப்படும், அப்பொழுதுதான் திரும்பி பார்ப்பார்கள். அவர் புகழின் உச்சிக்கு அடைந்தவர். அவர் இப்பொழுதுதான் தவழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். இவர் ஒலிம்பிக்கிலே ஓட்டப்பந்தயத்திலே கலந்து கொண்டவர். ஆகவே அவரையும் இவரையும் ஒப்பிடுவது சால சிறந்தாக இருக்காது. இவர் தொடர்ந்து அரசியலிலே சாலை ஓரமாக இருக்கின்ற மக்களையும் சந்தித்து அவருடைய கஷ்டங்களை அறிந்தவர். கால்வாய் ஓரங்களிலே வசிக்கின்ற மக்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அறிந்தவர். மாடி வீட்டிலே இருப்பவருடைய நிலையையும் அறிந்தவர். ஏற்றத்தாழ்வுகள் அனைத்தையும் புரிந்தவர் எங்களுடைய வேட்பாளர். அவருக்கென்று தனி முத்திரை இருக்கின்றது, அவருக்கென்று அரசியல் சிறப்பு இருக்கின்றது. இதுபோன்ற சிண்டு முடித்து விளையாட்டெல்லாம் நாங்கள் ஏற்கனவே நிறைய சந்தித்தவர்கள். ஆகவே எங்களுக்குள் சிண்டு முடிக்க முடியாது. நாங்கள் அண்ணன் தம்பிகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.